தமிழ்நாடு முன்னாள் முப்படை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது தலைக்காவிரி மண்ணிலிருந்து தஞ்சை வளமாக்கும் காவிரி தாயின் மடிகளான மேட்டூரிலிருந்து உங்கள் சரவணன். கடந்த சில நாட்களாக நம்மளுடைய முன்னாள் முப்படை வீரர்களின் சங்கங்களும் குழுக்களும் செயலாக்கி கொண்டிருக்கும் வலைத்தளங்களில் மிகவும் சிறப்பான பதிவுகள் வந்து கொண்டு இருக்கின்றன. அது எந்த பதிவு என்பது தற்சமயம் சகோதரர் கஜேந்திரன் அவர்களிட்ட யூடியூப் மூலியமாக உங்கள் அனைவருக்கும் அது காது வரையில் எட்டியிருக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வருகின்ற முப்பது தேதி, அந்த முப்பதாம் தேதி நம்மளுடைய குறைநிறைகளை அரசாங்கம் ஏற்று அதை நிறைவாக்க ஒரு புதிய ஒரு குழுவை நமக்காக, நம்மளுடைய இரத்த சொந்தங்களுக்காக ஒரு குழு திருச்சியை நோக்கி பயணிக்க இருக்கிறது. அந்த குழுவின் தலைமை பொறுப்பை ஏற்று மிஸ்டர் தனசேகரன் சார் என்னை தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு, மிஸ்டர் சரவணா சார், நம்மளுடைய இனத்தவர்கள் நிறைய பேர் அவர்களுடைய குறைநிறைகளை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அதை எங்கு செய்வது, எப்படி செய்வது, எதன் மூலம் செய்வது என்று தத்தளித்து கொண்டும் இருக்கும் இந்த தருணத்தில் அவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நாங்கள் இந்த முன்னோடி பொறுப்பை ஏற்றுள்ளோம். ஆகையால் தாங்கள் குழுவில் பயணிக்கும் அனைத்து நம் இரத்த சொந்தங்களுக்கும் இந்த விழிப்புணர்வை அவர்கள் காதுக்கு எட்டும் வரையில் நீங்கள் அதை செய்து எங்களுடன் ஒத்துழைத்து இந்த பொறுப்பான இந்த செயலில் அவர்களுக்கு சில நன்மைகளை அளித்திட உதவுமாறு என்னிடம் தொலைபேசியிடம் தொடர்பு கொண்டார். அச்சமயம் நம்மளுடைய குழுவில் பயணிக்கும் சில சகோதரர்களும் தலைமை பொறுப்பில் இருக்கும் சகோதரர்களும் தக்ஷின் பாரத் நம்மளுடைய முன்னாள் அலு முன்னாள் இராணுவ வீரர்கள் அலுவலகத்துக்கு செல்ல இருந்ததால், அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய சில குறைகளை ஜியோசி சாபிடம் கூற இருந்த காரணத்தினால் நான் தனசேகர் சாரை சந்திக்க முடியவில்லை. அதே சமயம் நம்மளுடைய இரத்த சொந்தமான மிஸ்டர் மகேந்திரன் அவர்களை தொடர்பு கொண்டு, சார் இதுபோல ஒரு விழிப்புணர்வு மற்றும் நம்மளுடைய இனவர் இனத்தவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட சென்னையிலிருந்து மிஸ்டர் தனசேகரன் சார் சேலத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவரை நம்மளுடைய ஆட்சியர் அலுவலகத்தில் சென்று சந்தித்து அவரிடம் என்ன என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் கண்டறிந்து அதற்கு தகுந்தாற் போல இயங்குங்கள் என்று கூறியுள்ளேன். உடனே அதை ஏற்று மிஸ்டர் மகேந்திரன் சார் மற்றும் அவருடைய நம்மளுடைய அந்த குரூப் உடனே அங்கு சென்று அவர்களை சந்தித்து அவரிடம் சில விளக்கங்களை அறிந்து நமக்கு அந்த விளக்கத்தை எல்லாம் இப்பொழுது தற்சமயம் வலைதளத்தில் இட்டுக்கொண்டு உள்ளனர். இதை அறிந்து அவர் மட்டுமல்லாமல் அவர்களுடைய குழுக்களும் மிகவும் சந்தோஷம் அடைந்தன. நாம் முப்பதாம் தேதி செல்ல இருக்கிறோமே, அங்கு சென்றால் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், என்ன நடந்துடப் போகிறது என்று சில கேள்விக்குறிகள் நமக்குள் எழலாம். அதையெல்லாம் விட்டு எது நடந்தாலும் நன்மைக்கே என்று நம்மளுடைய இரத்த சொந்தங்களுக்காக இவ்வளவு அவர்களுடைய பணிகளை, குழந்தைகளை மற்றும் அவர்களுடைய உறவுகளெல்லாம் விட்டு நமக்காக ஒரு இடத்தை ஆராய்ந்து அந்த இடத்தில் அவர்கள் அந்நாள் ஃபுல்லாக நமக்காக சேவை செய்ய ஆசைப்படுகிறார்கள். அந்த சேவை நமக்கு, நம் குழந்தைகளுக்கு மிகவும் பெரிதாக அமையும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அனைவரும் தங்களுடைய அந்த முக்கியமான சான்றிதழ்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு, முக்கியமாக சான்றிதழ்கள் வந்து உங்களுடைய ஒரிஜினல் எடுத்து செல்ல வேண்டாம். காரணம், அங்கு கூட்டங்கள் அதிகமாக இருக்கலாம். உங்களுடைய கவனக்குறைவாக அந்த சான்றிதழ்கள் கைமாற வேண்டிய சூழ்நிலை கூட வந்துவிடும். தயவுசெய்து நீங்கள் உங்களுடைய நகலை மட்டும் எடுத்து சென்றால் போதுமானது. காரணம், நீங்கள் என்ன செய்வது, ஏது செய்வது, எப்படி செய்வது என்று தெரியாமல் ஒவ்வொரு நெட் சென்டர்லையும் ஒவ்வொரு கம்ப்யூட்டர் சென்டர்லையும் சென்று அவர்களுக்கும் என்ன செய்வது என்று தெரியாமல், சரி வந்துவிட்டாரே ஏதோ ஒன்று செய்வோமோ என்று அந்த கம்ப்யூட்டரை சார்ந்த நண்பரும் ஏதோ ஒன்று அனுப்பிவிட்டு, சார் உங்களுக்கு அனுப்பிவிட்டு எனக்கு ஐநூறுரூபா கொடுங்க, உங்களுக்கு அதை செஞ்சு விட்டேன் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி பணத்தை வாங்கிக்கிட்டு போகிற காலத்தில் நமக்காக, நம்மளுடைய சன்னதிக்காக இவர்கள் முன்னோடி முன்னிருந்து வந்து செய்து கொடுக்கிறார்கள் என்றால் மிகவும் சந்தோஷத்துக்கு பட வேண்டிய ஒரு விஷயமாக இதை நான் ஏற்றுக்கொண்டு உங்கள் அனைவரிடமும் இதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தயவுசெய்து நம்மளுடைய இரத்த சொந்தங்கள் கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், ஆத்தூர், கரூர், கோயம்புத்தூர் மற்றும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நம்மளுடைய இரத்த சொந்தங்கள், தமிழ்நாடு முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீரமங்கைகள் நல கட்டமைப்பில் உள்ள அனைத்து நம் பொறுப்பாளர்களும் நம் இரத்த சொந்தங்களும் மிக சிறப்பாக இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இதை அனைவருடைய காதுக்கும் எட்டும் அளவிற்கு நம்முடைய குழுக்கள் பதிவு போட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கடந்த சில வாரங்களாகவே நம்மளுடைய நாமக்கல் சுப்பிரமணி சார் இதை பற்றி விழிப்புணர்வு கொடுத்து கொண்டே இருக்கிறார். சேலத்தில் மகேந்திரன் செல்வராஜ் சார் இதை பற்றி விழிப்புணர்வு கொடுத்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணகிரியில் நம்ம தம்பி பிரகாஷ் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதேபோல் நம்மளுடைய அனைத்து நம் ரத்த சொந்தங்களும் லீடர்ஷிப் குரூப்பில் இருக்கிற அனைவருமே இந்த விழிப்புணர்வை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதை கேட்கும் அனைத்து நம் ரத்த சொந்தங்களும், இதை கேட்காத நம் ரத்த சொந்தங்களுக்கு இதை அவர்களுடைய காதுக்கு எட்டும் வரையில் இதை கொடுத்து அவர்களை அந்த அந்த புரோகிராமுக்கு, அந்த இடத்திற்கு எப்படியாவது அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் நமக்காக அவர்கள் வாகன வசதிகளும் மற்றும் தேநீர் மற்றும் உணவு எல்லாம் நமக்காக அவர்கள் செய்து கொடுக்கிறார்கள் என்பது இதில் மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். யாரும் இந்த அளவுக்கு நம்மளுடைய நலனுக்காக இறங்கி வருகிறார்கள் என்றால் அது இந்த காலத்தில் அது மிகப்பெரிய விஷயமாக நான் கருதுகிறேன். தயவுசெய்து இந்த குரல் பதிவை கேட்கும் அனைத்து நம் ரத்த சொந்தங்களும் வருகின்ற முப்பதாம் தேதி திருச்சியை நோக்கி நம்மளுடைய ஃபர்ஸோட வாகனங்கள் செல்ல இருக்கிறது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலிருந்தும் செல்ல இருக்கிறது. நாமக்கல்லில் சுப்பிரமணி சார் அந்த டீமை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஈரோட்டில் மாரிமுத்து சார் அண்ட் டீமுகளை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கிருஷ்ணகிரியில் பிரகாஷ் அண்ட் டீமை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கரூரில் நம்ம டீம் பழனியப்பன் சார் இருக்கிறார்கள், அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆத்தூரில் நாயகம் சார், துரை அண்ணன், பாய் அண்ணன் இருக்காங்க, அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேட்டூரில் ஆல்ரெடி நாங்கள் இருக்கோம். அதே போல் தருமபுரியில் நம்மளுடைய நண்பர் இருக்கார், அவர் தொடர்பு கொள்ளுங்க. எல்லா இடத்துலையும் இந்த குரூப்பில் ஒரு தாட்டி பதிவு போனால் இது தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தாறு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இது ஒலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒலித்து கொண்டு தான் இருக்கிறது. அதுதான் உண்மையும் கூட. ஆகையால் இந்த பதிவை கேட்கும் அனைத்து நம் ரத்த சொந்தங்களும் வருகின்ற அந்த சிறப்பான முகாமைக்கு நம்மளுடைய குறைநிறைகளை வெகு விரைவோடு வெகு சுலபமாக செய்து கொள்ள இது ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பு என்பதையும் கூறிக்கொண்டு, காரணம் எத்தனையோ நாட்கள் என்னென்னமோ செய்து நடக்க முடியாத சில விஷயங்கள் நம்மளுடைய மேச்சேரி சுரேஷ் அண்ணனுக்கு அவருடைய ரெக்கார்ட் மூலம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மேட்டூரில் நடந்த அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராமில் அவருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. இதுபோல் நிறையா பேர்த்துக்கு ஆயிருக்கு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் நமக்கு கைக்கு வந்தும் வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற மாதிரி போகக்கூடாது, நீங்கள் நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். நிறைய பேர் வேலை விஷயமா, சொந்த விஷயமா, குடும்ப விஷயமா இதெல்லாம் கண்டுக்காமல் இருப்பீங்க. அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுடைய குழந்தைகளுக்காக, மனைவிக்காக மற்றும் நம்மளுடைய உறவுகளுக்காக இந்த பதிவை எல்லோரிடக்கும் பகிர்ந்து அவர்களை அந்த இடத்திற்கு அனுப்பி அவர்களுடைய குறைநிறைகளை தீர்த்து வைக்குமாறு தாங்கள் அனைவரிடமும் கேட்ட கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் நமக்கு ஒரு வெள்ளி நாட்களாக விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இனி வரும் காலங்களிலும் நம்மளுடைய ஒற்றுமைகள் மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்றும், இந்த ஒற்றுமைகள் இந்த ஃபர்ஸ்ட் புரோகிராமிலேயே நமக்கு முழுமையாக தெரிந்துவிடும் எந்த அளவுக்கு நம்மளுடைய ஒற்றுமைகள் கைகோர்த்து செல்கின்றன என்பது. காரணம், இந்த பதிவையெல்லாம் கேட்டு எத்தனை பேர் அங்கு வருகிறார்கள் என்பதை பொறுத்து நம்மளுடைய குரல் எந்த அளவுக்கு ஒலித்துள்ளது தமிழ்நாடு முழுக்க என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்வோம். கண்டிப்பாக நம் இரத்த சொந்தங்கள் முப்பதாம் தேதி அந்த புரோகிராமை நோக்கி பயணிக்க எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, என்றும் உங்கள் நலனுக்காக, உங்கள் மற்றும் நம்மள் குழந்தை குடும்பங்களுக்காக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அர்ப்பணிக்க தயாராக இருக்கும் தமிழ்நாடு முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீரமங்கைகள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளுக்கும், அனைத்து உறுப்பினர்களுக்கும், அனைத்து இரத்த சொந்தங்களின் சார்பாகவும் உங்களை வருக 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 என்று வரவேற்று என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன். பயணிப்போம், வெற்றியடைவோம் என்று கூறிக்கொண்டு, வெற்றி நிச்சயம், ஜெயிப்பது உறுதி, வாழ்க வளமுடன் என்று மீண்டும் ஒருமுறை அனைத்து நம் குடும்பங்களுக்கும், நம் இரத்த சொந்தங்களுக்கும், நம் குழந்தைகளுக்கும் இனிய காலை வணக்கத்தை காலை வணக்கத்தையும் மற்றும் இந்நாள் நன்னாளாக அமைந்திட எல்லா வல்ல இறைவனை கொண் இறைவனை வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மேட்டூர் சரவணன். ஜெய் ஹிந்த்.